armstrong மனைவி பொற்கொடி பகுஜன் சமாஜ் கட்சியில் இருந்து அதிரடி நீக்கம், என்ன காரணம், வெளியான தகவல். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கில் ரவுடி நாகேந்திரன் உள்ளிட்டோர் கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி கட்சியிலிருந்து நீக்கப்பட்டது அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கடந்த 2024ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 5ஆம் தேதி 6 பேர் கொண்ட கும்பலால் கொடூரமாக வெட்டி படுகொலையும் செய்யப்பட்டார். இந்த சம்பவம் அப்போது தேசிய அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியது. முதலில் முன்விரோதம் காரணமாக கொலை நடைபெற்றதாக கூறப்பட்டு வந்த நிலையில் விசாரணைகள் சினிமாவை விஞ்சும் வகையில் அடுத்தடுத்து அதிர்ச்சி தகவல்களும் வெளியானது. இந்த கொலை சம்பவம் தொடர்பாக முதல் குற்றவாளியாக பிரபல ரவுடி தாதா நாகேந்திரன், இரண்டாவது குற்றவாளியாக ரவுடி ஆற்காடு சுரேஷின் தம்பி பொன்னை பாலுவும், மூன்றாவதாக நாகேந்திரன் மகன் அஸ்வந்தாமன் மற்றும் வழக்கறிஞர்கள் உள்ளிட்ட 25க்கும் மேற்பட்டவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையிலும் அடைக்கப்பட்டுள்ளனர். இந்த வழக்கு விசாரணையும் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. மேலும் அப்படி இதையடுத்து ஆம்ஸ்ட்ராங் உயிரிழந்ததை அடுத்து பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக ஆனந்தன் நியமிக்கப்பட்டார். மாநில ஒருங்கிணைப்பாளராக ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி நியமிக்கப்பட்டார். இதையடுத்து தன்னை porkodi armstrong என்ற பெயரை பயன்படுத்தாமல் armstrong என்று பயன்படுத்துங்கள் என்று அவரது மனைவி வேண்டுகோளும் விடுத்திருந்தார். மேலும் இந்நிலையில் பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆனந்தன் மற்றும் பொற்கொடி இடையே கடந்த சில நாட்களாகவே மோதல் நிலவி வந்த நிலையில் ஆம்ஸ்ட்ராங் மனைவி கட்சியிலிருந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். இது தொடர்பாக பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மத்திய ஒருங்கிணைப்பாளர் ராஜாராம் வெளியிட்டுள்ள அறிவிப்பில், பொற்கொடி இனி கட்சி பணிகளில் ஈடுபட மாட்டார். குடும்பம் மற்றும் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் விசாரணையில் மட்டுமே பொற்கொடி கவனம் செலுத்துவார். அது மட்டுமல்ல, porkodi armstrong தன்னுடைய குடும்பத்தை மட்டுமே இனி கவனித்துக் கொள்வார். ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கின் விசாரணையில் மட்டும் பொற்கொடி இனிமேல் கவனத்தை செலுத்துவார் என்று பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அறிவிப்பு பொற்கொடி ஆதரவாளர்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியும் சலசலப்பையும் ஏற்படுத்தி வருகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.
4 வருஷமா நான் மாநில தலைவரா நீங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த கட்சியை தேசிய தலைவராகவே ஆக்கியிருக்கீங்க. அதையும் யோசிக்கல, அது ஏன் உங்களோட பார்வையில படல? ஹிந்தி தெரியாத ஒரு பெண்மணியை இன்று இந்த கட்சி பாரத பிரதமர் மோடி அவர்களும் தேசிய தலைவராக ஒரு தமிழகத்தை சார்ந்த பெண்மணியை இன்று பொறுப்பு கொடுத்திருக்கிறார்களே, இது பெரிய பொறுப்பு இல்லையா? நீங்க எல்லாரும் என் கூட தான் இருக்கிறீங்க. 4 வருஷமா நான் மாநில தலைவரா நீங்க கேட்டிருக்கிறீங்க. இந்த கட்சியை தேசிய தலைவராகவே ஆக்கியிருக்கீங்க. அது ஏன் யோசிக்கல? அது ஏன் உங்களோட பார்வையில படல? முதல் முறையாக தென்னிந்தியாவிலிருந்து ஹிந்தி தெரியாத ஒரு பெண்மணியை இன்று இந்த கட்சி பாரத பிரதமர் மோடி அவர்களும் தேசிய தலைவராக ஒரு தமிழகத்தை சார்ந்த பெண்மணியை இன்று பொறுப்பு கொடுத்திருக்கிறார்களே, இது பெரிய பொறுப்பு இல்லையா? அது மட்டும் இல்ல, மத்திய தேர்தல் குழுவிலே இருக்கின்ற அத்தனை மூத்த தலைவர்களோடு எனக்கும் ஒரு இடத்தை கொடுத்து அழகு பார்த்திருப்பது பாரதிய ஜனதா கட்சி.